நல்ல வேலை தப்பிச்சிருக்காரு.
மாயவா மதுசூதனா கோபால கண்ணா நந்தநந்தனா நாராயணா, ஐயோ என் ஆபத்தை காரப்பா.
இவன் அந்த வேலைக்காரன்.
கண்டேன் ஜனகிரிவாசா என்னை காத்திடுவாசா. கண்டேன் ஜனகிரிவாசா என்னை காத்திடுவாசா. வாங்க வாங்க.
ஐயோ எங்கேயா பத்மாசுரனை காணவில்லையே.
சாரியா வந்துட்டானோ?
அவன் போனால் போகட்டும்.
ஆ
இதோ இவ்வளவு அழகான ஒரு மங்கை என்னை அழைக்கிறாளே.
சாரியா
அந்த கரவை தான் ஜாரி.
வாங்க.
அதானே.
அலிவேலாங்காட்டுக்குள்ளே ஆதி சிவன் அலிவேலாங்காயா உருவம் மாறி ஹரிராமனை துதி செய்தார் அல்லவா?
ஏய் இவன் பத்மாசுரன் தான்டா. இவன் என்ன உருவம் எடுத்து கொல்ல வந்துட்டான்டா. ஐயோ நானல்ல, ஐயோ
ஏங்க அவன் எத்தனை எத்தனையோ உருவத்துல வந்தவன் அங்கேயே பொம்பளையா வந்திருக்கிறான்.
எத்தனையோ உருவம் எடுத்தவன்.
நீ அங்க போய் ஆட்டோ அப்படின்னு பாக்குற மாதிரி பாக்குறாங்க.
அதானே.
அடாசி நீயா? இது இது ஆகாது.
கருணாகரா கங்காதரா கௌரி மனோகரா, மிரண்ட வரைக்கும் இரண்டமெல்லாம் பயமாக தான் தோணும். நீங்க மிரண்டு நின்றுருக்கீங்க, என்னை உற்று நோக்கி பாருங்கள். அலையடியிலே பள்ளி கொண்ட அறியாமை எம்பெருமான் நான் தான் உன்னுடைய மைத்துனன்.
எப்படி எப்படி
என்ன தெரியல?
தெரியவில்லையே.
வாங்க. நீங்க
இங்க இருக்கிறது என்ன பயமா?
நீங்க மிரண்டு போயிருக்கீங்க. எந்த பாவிக்கு நீங்க வரத்தை கொடுத்து யார் கரங்களினுடைய கரம் பட்டாலும் யார் தலையில உன் கரத்தை வைத்தாலும் பற்றி எரிவா என்று சாபத்தை கொடுத்தீர்கள் அல்லவா?
ஆ ஆ ஆ ஆ
அந்த பத்மாசுரன் அவன் தலையிலேயே கையை வச்சு எரிந்து விட்டான்.
ஆ பத்மாசுரன் செத்து விட்டானா?
இனிமே உங்களுக்கு எதிரியே யாரும் அல்ல.
சபாஸ் சபாஸ் சபாஸ். அப்படி என்றால் எனக்கு அழிவில்லடா.
சரி வாங்க ஆயா போய் பார்க்கலாம்.
ஏய் ஏய் ஆயால இருறா அப்புறம் பேசிக்கலாம். அவன் செப்பது ஒரு முறை இருந்தாலும் இப்ப காலத்திலே இவ்வளவு ஒரு அழகான மங்கை ஏண்டா நான் என் கண்ணால பார்த்தது இல்லையே. ஆதிசக்தி இவ்வளவு அழகு கிடையாது, கங்காதேவி இவ்வளவு அழகு கிடையாது,
ஆயா அந்த ஆயா கூட இப்படி இல்லையே.
பரமேஸ்வரா கருணாகரா, கஞ்சா போதுன்னு உங்களுக்கு தெரியவில்லையா?
இவ்வளவு ஒரு அழகா இருக்கிறாள். பெண்ணே
என்னை உற்று நோக்கி பாருங்கள்.
உற்று நோக்கி பார்த்து விட்டேன். அடாடாடாடாடா, என்ன மொழியாகி இருக்கிறாள்
ஆமா
கண்ணே.
உனக்கு என்ன ஆச்சு?
ஓஹோ, இங்க உரித்து பாரு சந்திரனை தான் மறைக்கின்றாள் இவள் அண்ணமையிலாக்கி விற்கிறாள்.
கங்காதரா, கருணாகரா, நான் உண்மையிலே எம்பெருமான் சாமி.
கண்ணே, நான் உண்மையில மாணிக்கமே. இவள் குந்தல் அறுபது மூலமா.
என்னடா ஆச்சு?
கண்ணே, மானே மணியே மாணிக்கமே.
உனக்கு பைத்தியமா முடிச்சு போச்சு.
இவள் கொங்கை ரெண்டு மாம்பழமா, இவள் குந்தல் அறுபது மூலமா. கண்ணே, நான் உனக்காக பிறந்தவள் தான் வா.
என்னாச்சு உங்களுக்கு?
கண்ணே, கற்கண்டே, கனி அமுதே. ஆஹா, என்னை
கங்காதரா, கௌரி மனோகரா, ஆதிசக்தி நடமாஜா பண்றது நீங்க நீங்க இது செய்வதெல்லாம் சரிதானா? நான் உண்மையிலே எம்பெருமான் தான். ஜெகன்மோகினி அவதாரத்தில் வந்தேன் இந்த சிவபெருமானை காப்பாற்றுவதற்காக வேண்டி. நான் உண்மையிலேயே மங்கையில் சுவாமி.
ஓ ஆஹா, என்னுடைய மைத்தனுடைய நாமதேயத்தை சொன்னா நான் விட்டு விடுவேன் என்று நினைக்கிறாயா?
ஆ விட்டுருமா? ஆமா, யாரு?
இதுதான் ஆகாது. இந்த காரணத்திலேயே கண்ணே மல்லிகைப்பூ தோட்டத்தில,
என்னடா
கண்ணே தோட்டத்தில நாம மகிழ்ந்திருப்போம் வரும் பெண்ணே.
ஏன் அவமானப்படுத்துற?
வாடி போலாம். கண்ணே குண்டு மல்லி தோட்டத்தில, கண்ணே தோட்டத்தில நாம கூடியிருப்போம் வரும் பெண்ணே. அடியே வாடி போகலாம்.
தோட்டத்திலே
ஏய் ஏய்
தோட்டத்திலே
ஏய்,
இந்த அரிய சிவனும் அறிவேளாங்காட்டுக்குள்ள நீ கஞ்சா போதையினால் போதை தெரியாமல் என்னை யாரென்று அறியாமல் நான் தவறா நடக்கிற. கருணாகரா,
பெண்ணே, போதை மயக்கம் இருந்தால் ஒரு பக்கம் இருக்கட்டும். காரணத்தில் மல்லிகைப்பூ தோட்டத்திலே மகிழ்ந்து விளையாடலாம் வா. குண்டு மல்லி தோட்டத்திலே கூடி விளையாடலாம் வா. செண்டு மல்லி தோட்டத்திலே நாம சேர்ந்து விளையாடலாம் வா பெண்ணே.
கங்காதரா, கரி கௌரி மனோகரா, எனக்கு வேண்டாம் தரும் ஐயா.
ஏய்!
செய்யாதே.
ஓஹோ!
என்ன கண்ணனும் தெரியாதே.
எப்படி எப்படி? இங்கதான் போனா பயமா வருது. பெண்ணே!
கலங்கம் செய்யாதே.
என்னடா இது? நான் நெருங்கி நெருங்கி போக போக என்னை விட்டு விலகி விலகி போகிறாரே.
ஓடுதா?
உண்மையிலே நான் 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 உண்மையிலே பெண் இல்லை சாமி. உலகளந்த எம்பெருமானுக்கு இந்த நிலை வரவே கூடாது. கருணாகரா, அரியும் சிவனும் ஒரு இடத்துல நிக்கிறோம். இந்த அகில உலகம் நம்மளை ஏற்காது சாமி.
அடே மயிலே மயிலே என்றால் இறகு போடுமாடா?
ஓய், ஆமா, இடம் கொடுக்காது. ஆமா ஆமா, குருடியும் அம்மி குத்துவாமா, இது தன குத்துவாமாங்க.
கொடுக்கறத கொடுத்தா குருடியும் தர குத்துவான். அது போல கட்டி பெண் பாலட்டி பெண்மையிலாலே
வாடா காப்பாத்தாமே.
அடியே வா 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 வா.